ஒரு நாள் காலையில சூச்சு பட்டாம்பூச்சிகளை பார்த்துட்டு இருக்கும் போது அங்க ஒரு பயங்கரமான விஷயம் நடந்தது. ஒரு அழகான மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி சிலந்தி வலையில மாட்டிக்கிச்சு. சூச்சு அந்த பட்டாம்பூச்சி கிட்ட ஓடி போனா. சூச்சு அந்த பட்டாம்பூச்சியோட ரெக்கைகளை மென்மையா பிடிச்சு அதுக்கு வலிக்காம அத சிலந்தி வலையில இருந்து எடுத்து விட்டா. மத்த பட்டாம்பூச்சிகள் எல்லாம் இத கவனிச்சுதுங்க. சூச்சு எடுத்த பட்டாம்பூச்சிய ஒரு பூவுல வச்சா. சீக்கிரமே அந்த சின்ன மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி தன்னோட ரெக்கைகளை வச்சு பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த நாள் காலையில சூச்சு தோட்டத்துக்கு போய் நின்னு அவளோட கண்களை மூடிக்கிட்டா. ஒரு மாயாஜாலமான விஷயம் நடந்தது. எல்லா பட்டாம்பூச்சிகளுக்கும் சூச்சுவ ரொம்ப பிடிச்சதுனால அதுங்க சூச்சுவ சூழ்ந்ததுங்க. தன்னோட நண்பனுக்கு உதவி செஞ்சதுனால அந்த பட்டாம்பூச்சிகள் சூச்சுவுக்கு நன்றி சொல்லுச்சுங்க.